தமிழகத்தின் முதல்வர், கழக தலைவர் மரியாதைக்குரிய தளபதி அவர்களே, இந்த விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், கழகத்தின் இளைஞரணி செயலாளர், அமைச்சர், ஆற்றல் மிக்க தம்பி உதயநிதி அவர்களே, மேடையில் எங்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தின் பொருளாளர் நண்பர் டி ஆர் பாலு அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் நண்பர்களே, அதே போன்று கழகத்தினுடைய தலைமை கழகத்தில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய தொண்டாற்றக்கூடிய நண்பர்களே, பல்வேறு தோழமை கட்சி தலைவர்களே, தலைவருக்கு நட்பாக இருக்கக்கூடிய அருமை நண்பர் இந்து ராம் அவர்களே, வெள்ளம் போல் குழுமிக்கக்கூடிய இளைஞரணி பட்டாளங்களே, கழகத்தின் முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது மேடையிலே குழுமியிருக்கிற தம்பிமார்களை இந்த மேடையிலிருந்து பார்க்கிற பொழுது இனி எந்த காலத்திலும் திமுகவுக்கு தீயை கிடையாது என்கிற எண்ணம் ஏற்படுகிறது. காரணம், ஒரு கட்சி ஆரம்பித்தால் பல கொள்கைகளை சொல்லுவார்கள். அந்த கொள்கைகளை நிறைவேற்ற கட்சி வேலை செய்யும். ஆனால் சில நேரங்களில் சில கட்சிகளோடு கொள்கை கூட சமரசம் ஏற்படுவதுண்டு. ஆனால் உயிர் கொள்கைகளுக்கு யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அது அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து அரசியல் சில சமரசங்கள் ஏற்பட்டாலும் உயிர் கொள்கையான இந்திய எதிர்ப்பு, சுயமரியாதை இவைகளெல்லாம் நாம் என்றைக்கு விட்டுக் கொடுத்ததல்ல. இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அறுபத்தி ஏழு ஆட்சி பிடித்து அதை கலைஞர் கையில் ஒப்படைத்து போனார். கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார், இயக்கத்தை கட்டி காத்தார். அந்த தலைவரும் மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையை நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் அதே போல் கழகத் தலைவர் ஒப்படைத்திருக்கிறார். என்னை பொறுத்த வரையில் நீண்ட நெடுங்காலம் கலைஞரோடு சற்று ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல் இருந்தவன். தளபதி அவர்களை நான் இளம் பிராயத்திலிருந்து அறிந்தவன்.
ஆனாலும் நானே இன்றைக்கு வியக்கிற அளவுக்கு, போற்றுகிற அளவுக்கு, சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன். காரணம், அவர் கலைஞரிடத்திலே பணியாற்றியவர், கலைஞரிடத்திலே கற்ற கற்றவர். அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார். அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன், தலைவர் பெற்ற பேரும் புகழை விட, ஏன் உட்கார்ந்திருக்கிற தளபதி அவர்கள் பெறுகிற பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி. நான் என்ன ஜோசியக்காரனா? இல்லை. வேற வேற என்ன இடம், வேறு பதவி கிடையாது. இந்த வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார். யோதர என்னையும் மிஞ்சிடுவான் அவன், தளபதி வந்து அவனை மிஞ்சிடுவான். இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை, தளபதிக்கு தெரியும், உதயநிதி தெரியும், நீண்ட நெடுங்காலமாக சொல்லி வருகிறேன். காரணம், இந்த இயக்கத்தை அழியாமல் காக்க வேண்டும். வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது, நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு. தமிழை சொன்னால் எதிர்ப்பு, தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு, சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு, மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு. ஆக எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நாம் அதையெல்லாம் மீறி கையிலே ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன். ராஜா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் ராஜராஜருக்கு காந்தாளூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது. ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் பர்மா வரையில் அல்ல, தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு. அது என் அரசியல் கணக்கு. காரணம் தளபதிக்கே தெரியும். கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு மற்ற பழகிறவன். எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தான். அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது அது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறது. எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார். சமீபத்தில் வேலூருக்கு போயிருந்தார். அங்கு அவர் என்ன பேச்சு கேட்க வேண்டும் என்று நினைத்தேன், முடியவில்லை. ஆனால் முரசொலியை படித்தேன்.
என்னுடைய அனுபவத்துக்கும் அவருக்கும் சேர்த்து அந்த முரசொலியிலே நான் படிக்கிற பொழுது என் கண்கள் பறித்து போய்விட்டது. இனி இந்த இயக்கத்துக்கு அழிவில்லை. எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது. நான் இன்னும் சொல்ல போனால், ரோட்டில் நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பறந்தால் அந்த நிழல் எம்மேற்படாமல் ஒழுகி போகிறவன் நான். என்னை கலைஞர் அப்படிதான் வளர்த்தார். நான் கலைஞருடைய ஆஸ்தான சீடர். ஆகவே அந்த குடும்பமும் என்னுடைய குடும்பம் போல் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் ஒன்று சொல்லுகிறேன். இன்றைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், எம்எல்ஏவாக இருக்கலாம். ஒரு காலத்தில் தலைவர் நானும் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்தோம். அவர் சொன்னாரு, ஏன் துரை போகிற முறையே நீ சீட்டு கேட்டியே, இந்த முறை நிற்கிறியான்னு எழுபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னால கேட்டார். எனக்கு சீட்டு கேட்ட வேணான்னு, எனக்காக நம்ம காரியம், நான் வக்கீலா இருக்கேன், அதுதான் எனக்கு பிடிக்குதுன்னு. அப்போ வேணாமா அவனுக்கு அப்படின்னு போயிட்டாங்க. நான் அடுத்து கை கழுவ வந்தேன். கை கழுவ கை தண்ணி ஊற்றுறாங்க தயாளமார். ஏன் தம்பி வேணாண்ணே சீட்டுனாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு, எல்லாம் கொடுப்பாரு, நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பத்தாயிரம் கொடுத்தது. ஆகையினால் நான் எம்எல்ஏவாக, அமைச்சராக, கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறேன் என்று சொன்னால் இதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் நம்முடைய தயாள் அண்ணி அவர்கள்தான் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் நான் சொல்லுகிறேன். அப்படி பல பேர் வளர்த்த குடும்பம் அது. அந்த குடும்பத்தினுடைய இளந்தலைவராக வந்திருக்கிற நம்முடைய உதயநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. இன்றைக்கு இரண்டை கருப்பு சிவப்பு சொல்கிறார்கள். தமிழ்நாட்டின் தேசிய சின்னம் அதுதான். அதில் இருக்கிற என்ன கருப்பு சிவப்பு காரணம்? இருண்டு இருக்கிற இடத்திலெல்லாம் ஒளி ஏற்றுவதற்கு தான் சிகப்பை போட்டிருக்கிறோம். அந்த சிகப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் காலையிலே உதிக்கின்ற ஒரே சூரியனுடைய நிறத்தில் இருக்க வேண்டும். ஆகையினாலே அண்ணா அவர்கள் உதய சூரியனையும் கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த ஒளி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடைசியில் இருளை அகற்றுதோ அப்படி நாம் சமுதாயத்தை ஆற்றுகிற வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாக போய் இந்த நாடு பெரிய வேண்டும். ஆனால் எங்க இருள் இருக்கிறது, எல்லா இடத்திலும் வாழ்க்கையில் இருள் இருக்கிறது, சமுதாயத்தில் இருள் இருக்கிறது, இலக்கியத்தில் இருள் இருக்கிறது. இப்படி எல்லா இருளையும் போக்க வேண்டும். அதற்காகத்தான் அண்ணா அவர்கள் மேலே விட்டு கீழே சிவப்பு வந்தார். இந்த சிகப்புக்கு ஒன்று சொல்லுகிறேன். நான் கள்ளக்குறிச்சி மாநாட்டில் பேசி கொடியேற்றிவிட்டு பேசி ஒரு கான்ட்ரவர்சிக்கு வந்தேன். கலைஞர் ஆயிரம் முறை சொல்லியிருக்கார், அந்த சிகப்பு தலைவர் அவர்கள் விடுதலையிலே வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த அதற்கு கருப்பு சிவப்பு என்று அண்ணா சொல்லிவிட்ட பிறகு கருணாநிதி அசையார் பண்ணினாராம். ஆனால் அங்கே ஒரு திருமணசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எல்லாத்தையும் பூட்டிட்டு போட்டாராம் பெரியாருக்கு பண்ண சிகப்பு அகப்படல. என்ன பண்றது பார்த்தா தலைவர் ஒரு குத்து குத்தி ரத்தத்தை சிகப்பாக்கி அதை கொண்டு வைத்தார். ஆகவே இன்றைக்கு இந்த கொடியில் இருக்கிற சிகப்பு தலைவர் கலைஞருடைய கையில் இருந்து வந்த ரத்தத்தால் உருவான கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சி நம்முடைய கட்சி. அதனாலே இன்றைக்கு நான் பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. மிலிட்டரியில் கூட இப்படி ட்ரெயின் பண்ண மாட்டான், அப்படி உரையார் செய்திருக்கார். அது யார்? இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். நான் தலைவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் என்றால், தலைவர் இப்படி செய்ய போறேன்னு சொல்லிடுவார் என்கிட்ட, இவர் மூச்சு விட மாட்டேங்கிறார். அதுக்கப்புறம் டக்குன்னு அது ஒரு ஆது கொடுத்தாரு. என் வாழ்க்கையிலேயே கூட போன மாதிரி நடந்தது. ஆகையினால் தளபதி அவர்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அந்த அரசியலை நினைத்திருக்கார். எனவே தமிழ்நாடு ஒரு பொற்காலமாக, ஒரு அறிவு ஜீவ சமுதாயமாக மாற்றியமைக்க தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு நாம் பின் நிற்போம். இந்த தேர்தலிலே மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியை தளபதி கையில் ஒப்படைப்போம் என்று கூறி இந்த மாநாட்டை துவங்கியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். எழுபத்தி